தமிழக அரசு, நான் முதல்வன் அரசு. தமிழக அரசு, நான் முதல்வன் அரசு. வேலை கொடு, வேலை கொடு. பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை கொடு. தமிழக அரசு, இலவச பேருந்து அரசு. தமிழக அரசு, இலவச பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை கொடு. பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை கொடு.
தமிழ்நாடு பதிவு மூப்பு வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர் சங்கம் மாநில தலைவர் ஏ பால்செல்வன். எங்களுடைய கோரிக்கை அரசாங்கத்திற்கு முன்வைக்கிறோம். 20-25 ஆண்டு காலமாக படித்து முடித்துவிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை வந்து அரசாங்கம் செவிசாய்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய வயசும் 50, 52 கடந்து விட்டது. இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் வந்து எல்லா துறைகளிலும் வந்து தனியார் துறையில் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து அரசு எங்களை செவிசாய்த்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி பதிவு மூப்பு அடிப்படையில் பணி வழங்குமாறு அன்போடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்களும் பணிகளுக்கும் உயர்நிலை, மேல்நிலை, நடுநிலை பள்ளிகளுக்கும் எங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர்களை நியமிக்குமாறு அன்போடு அரசை பணிவோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
நடுநிலை பள்ளிக்கு மேல சொல்லுங்க.
7000 பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றது. தற்பொழுது எங்களது அரசாணை பிறப்பித்ததை 600 பணியிடங்களை உடனே நிரப்புமாறு பதிவு மூப்பு அடிப்படையில் வேலைவாய்ப்பு கொடுக்குமாறு அன்போடு
இது தொடர்பான அமைச்சர் சந்தித்து ஆலோசனை நடத்துனீங்களா?
பல முறை வந்து பல முறை அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் வந்து இப்ப இது கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்துருக்கோம்.
கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். இந்த அரசு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
ஆட்சி பேசல.
ஆமா சார், ஆமா சார்.
அது
வரவேற்கத்தக்கதான். எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ஆக்சுவலாக 25 ஆண்டு காலமாக வந்து வேலை படித்து முடித்து விட்டு பதிவு மதிப்பு அடிப்படையில் வந்து 30, 26 வருஷம் 98, 99ல இருந்து இந்த வருஷம் வரையிலுமே வந்து யாருமே வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்து மூலியமா வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணவே இல்லை. அதனால வந்து வேலைவாய்ப்பு வந்து பதிவு மூப்பு அடிப்படையில் நாங்கள் வந்து வேலை வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணோம்.
அதனால எங்களால ஒன்றும் பண்ண முடியல.
வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சீனியர்ல படிச்சு தேர்வு முறையை வந்து ரத்து செய்து விட்டு 12 ஆண்டுகளாக நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து போடவே இல்லை.
தேர்வு முறை தேவையில்லை.
போஸ்டிங்கே போட பணியிடம் வந்து எதுவுமே வந்து எங்களுக்கு போஸ்டிங் போடவே இல்லை. அந்த பணியிடங்களை வந்து எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து பதிவு மூப்பு அடிப்படையில் பணியாணை வழங்குமாறு அரசாங்கத்தை மிகுந்த தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த தேர்வு முறை எப்ப கொண்டு வரப்பட்டது? எப்ப கடைசியா தேர்வு நடத்தப்பட்டது?
கடந்த ஆட்சியில்
2017.
2017 17
2017.
ஒரே முறை தான்.
போன அரசு
18ல ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான் வந்து 2017 2017ல வந்து ஒரு எக்ஸாம் நடந்தது. அந்த இதை வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு முறை தான் தேர்வு முறை இது பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி
2017க்கு அப்புறம் அதுக்கப்புறம் எந்த எக்ஸாமும்
ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து இது
இல்ல, அதுக்கு முன்னாடி தேர்வு வைக்கல.
நடந்தாலும் எங்களால எதுவும் பண்ண முடியல சார்.
அது ஒரே ஒரு ட்ரிப் மட்டும்தான், ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து தேர்வு வந்து ஆக்சுவலாக வந்து எக்ஸாம் வச்சாங்க.
அது
அதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே வைக்கவே இல்லை.
இப்ப நடுவுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய மாறி போச்சு.
ஆனா இதுக்கு முன்னாடி வேற எதுவுமே இல்லை.
மாறி போனதுனால எங்களால எதுவும் பண்ண முடியல. பண்ணாலும் அது
எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், படித்து முடித்துவிட்டு 25 ஆண்டு காலமாக வேலைக்காக காத்திருக்கிறோம். பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை வழங்குமாறு அரசாங்கத்தை அன்போடு கேட்டுக்கிறோம்.
20 வருஷம் கழிச்சு எப்படி எக்ஸாம்
கருணை காட்டு.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து கிட்டத்தட்ட 50 வயசு, 52, 53 இருக்கிறது. இன்னும் ஒரு 4 வருஷமா 5 வருஷம் தான் அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே ஒரு அரசு பணியில நாங்கள் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை தான் வந்து அரசாங்கத்தில் இது
இன்னும் கொஞ்ச நாள்ல ரிட்டையர்ட் ஆயிடும்.
படிச்சு 20 வருஷம் ஆச்சு, எப்படி எக்ஸாம் எழுத முடியும்?
பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தா அப்படின்னாக்கா முன்னாடி வந்து எத்தனையோ வந்து படிச்சு முடிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து 20 வருஷம் கழிச்சு வந்து எக்ஸாம் வை அப்படின்னாக்கா அந்த பேட்டர்ன் வேற, இந்த பேட்டர்ன் வேற. இதுல எங்களுடைய இதே வந்து ஆக்சுவலாக வந்து ப்ராக்டிகல் மட்டும்தான். உடற்கல்வி இது வந்து எக்ஸாம் வந்து தியரியா வந்து இது பண்ற எக்ஸாம் வந்து இது பண்ணணும்.
தேவையில்லை, கிரவுண்ட் ஒர்க் தான்.
கிரவுண்ட்ல விளையாட்டு சொல்லி தர்றது இது மட்டும் தான் எங்களுடைய இது. மற்றபடி வந்து இதை மட்டும் வந்து சரி சாதித்து எங்களை கருணை மணி அடிப்படையில் வந்து
தேர்வு முறை ரத்து செய்யணும்.
அடுத்த நடவடிக்கை இதை வந்து ஆக்சுவலா வந்து எங்களுக்கு அடுத்தது வந்து உண்ணாவிரத கருணை அடிப்படை அன்பா வந்து அறவழியில தான் நாங்கள் வந்து கேட்கிறோம்.
அடுத்த போராட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம்.
அதை வந்து ஆக்சுவலாக வந்து கன்சிடர் பண்ணி எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக அரசு பணி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இவங்க எதையும் எங்களை கூப்பிட்டு கேட்கல அப்படின்னாக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு ஆர்ப்பாட்டங்களும் வந்து உண்ணாவிரதமும் ஏதோ வந்து முற்றுகை போராட்டம் எதாவது நடக்கும்.
முற்றுகை போராட்டம்.
உள்ள பதிவு மூப்பாசிரியர்கள் இது எவ்வளவு நபர்கள் இருக்கீங்க போஸ்டிங் போடாம?
என்ன சார்?
இது நாங்க பகுதி நேர ஆசிரியர், நாங்க வேலையெல்லாம்
பகுதி நேர ஆசிரியர் கிடையாது இது. நாங்க வந்து 20, 25 வருஷம் 30 வருஷமா காத்துட்டு இருக்கோம்.
பதிவு மூப்பு அடிப்படையில்
இரு
எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வந்து பதிவு மூப்பு அதாவது பதிவு செஞ்சு நாங்க வந்து கிட்டத்தட்ட 25,000 30,000 கூட நாங்க காத்துட்டு இருக்கோம். 30,000 பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணிட்டு வேலைக்காக 30,000 பேர் வந்து ஆக்சுவலாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து பதிவு
வேற என்ன சார்? அதே மாதிரி வந்து கலைஞர் ஐயா வந்து எங்களுக்கு வந்து என்ன வந்து ஒரு உரிமலை கொடுத்தாரோ அதை மட்டும் நிறைவேற்றினா போதும். அதாவது பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வந்து அதாவது சீனியர் டீச்சர் தான் போடணும், அவங்களுக்கு எக்ஸாம் தேவைன்னு சொல்லிட்டு
எந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட
தேவையில்லை கலைஞரே சொன்னார்.
அது மட்டும் முன்னாடியே வந்து அவர் ஜியோ வந்து ஆக்சுவலாக சொன்னாரு.
சொன்னவர் கலைஞர்.
கலைஞர் ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து எக்ஸாம் இல்லாம வந்து பதிவு மூப்பு அடிப்படையில் வந்து வேலை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்வு முறை பொருத்தப்பட்டது.
தேர்வு
தேர்வு முறை பொறுத்து.
எந்த விதத்துலையும் எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்வு முறை வந்து பொருத்தமற்றது. எங்களுக்கு வந்து சீனியாரிட்டி பேசிக்கில் மட்டும்தான் வந்து போடணும். 30,000க்கு மேலே வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிவு பண்ணி காத்திருக்கிறோம். வயது வந்து ஆக்சுவலாக 52 வயசு, 53 வயசு எங்களுக்கு ஆயிடுச்சு. அதில் வந்து இருக்கிறது ஒரு 6 வருஷமா 7 வருஷமா எங்களுக்கு பணியாணை வந்து அரசு பள்ளியில் கையெழுத்து போட்டு நாங்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏ பால் செல்வன், மாநில தலைவர்.